மே மாதம் பதினான்காம் தேதி இன்றைக்கு தாயாம் திரு அவை திருதூதராய் தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித மத்தியாவினுடைய விழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை திருதூதர் பணி நூலிலே அவரை தேர்ந்தெடுத்த அந்த நிகழ்வை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
சீட்டு மத்தியா பெயருக்கு விழவே அவர் பதினோரு திருத்துதர்களோடும் சேர்த்து கொள்ளப்பட்டார். திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பதினைந்து முதல் பதினேழு, மேலும் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. ஒரு நாள் ஏறக்குறைய நூற்றி இருபது சகோதரர் சகோதரிகள் ஒரே இடத்தில் கூடியிருக்கும்போது பேதுரு அவர்கள் நடுவே எழுந்து நின்று கூறியது: அன்பர்களே, இயேசுவை கைது செய்தவர்களுக்கு வழிகாட்டிய யூதாசை குறித்து தூய ஆவியார் தாவீதின் வாயிலாக முன்னுரைத்த மறைநூல் வாக்கு நிறைவேற வேண்டியிருந்தது. அவன் நம்மில் ஒருவனாய் எண்ணப்பட்டு நாம் ஆற்றும் பணியில் பங்கு பெற்றிருந்தான். திருப்பாடல்கள் நூலில் அவன் வீடு பாழாவதாக, அதில் எவரும் குடி புகாதிருப்பாராக என்றும் அவனது பதவியை வேறொருவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. ஆகையால் ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாய் விளங்க அவர் நம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்து கொள்ள நாம் கூடி வர வேண்டியது தேவையாயிற்று. யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் ஆண்டவர் இயேசு நம்மிடமிருந்து விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் நம்மோடு இருந்திருக்க வேண்டும். அத்தகையோருள் இருவரை முன்னிறுத்தினார்கள். ஒருவர் யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட பர்சபா, இவருக்கு யுஸ்து என்னும் பெயரும் உண்டு. மற்றவர் மத்தியா. பின்பு அவர்கள் அனைவரும், ஆண்டவரே, அனைவரின் உள்ளங்களையும் அறிபவரே, யூதாசு திருத்தொண்டையும் திருத்தூது பணியையும் விட்டகன்று தனக்குரிய இடத்தை அடைந்து விட்டான். அந்த யூதாசுக்கு பதிலாக யாரை தெரிந்தெடுக்க வேண்டும் என இந்த இருவருள் ஒருவரை எங்களுக்கு காண்பியும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டனர். அதன்பின் அவர்கள் சீட்டு குலுக்கினார்கள். சீட்டு மத்தியா பெயருக்கு விழவே அவர் பதினோரு திருத்துதர்களோடும் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி பதிமூன்று. உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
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 ஆண்டவரின் ஊழியர்களே, அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்த பெறுவதாக.
இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவதாக.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா.
யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, ஒன்பது முதல் பதினேழு முடிய உள்ள இறை வாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே எனது கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளை இடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பராக இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட திருதூதர்களிலே யூதாஸ் இஸ்காரியோத் ஆண்டவரது எச்சரிக்கைக்கும் மீறிய நிலையில் ஆண்டவரை முத்தமிட்டு காட்டி கொடுத்து தன் வாழ்வுக்கு தானே குழி பறித்தான் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த இடத்திற்கு யாரை தேர்ந்தெடுப்பது என்கின்ற அந்த நிலையிலே சீட்டு போட்டு குலுக்கி போட்டு பார்த்தபோது மத்தியா பெயருக்கு விழவே திருதூதர்களோடு அந்த அணியிலே இவரும் ஒருவராய் சேர்த்து கொள்ளப்பட்டார் என்பதை திருதூதர் பணியிலே லூக்கா மிக அழகாக பதிவு செய்திருப்பதை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட திருதூதர்களிலே மத்தியா இறுதியானவராய் இருந்த போதிலும் கூட அவருடைய சாட்சியமிக்க வாழ்வு ஒரு நல்ல அற்புதமான சான்றாக இருந்தது என்பது அவருடைய வாழ்வின் வரலாறு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. நாமும் இந்த நாளிலே நாம் எந்த நிலையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டோம், எப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டோம், எந்த நிலையிலே நாம் அபிஷேகம் செய்யப்பட்டோம் என்பது எல்லாம் நமக்கு முக்கியமானது அல்ல. நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம், ஆண்டவரால் நாம் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம், ஆவியினுடைய அருட்பொழிவை நாம் எல்லாருமே பெற்றிருக்கின்றோம். எனவே பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ற வாழ்க்கையை வாழ்வதுதான் மிகச் சிறப்பானதாக இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்தாரோ, எந்த பணி செய்ய நாம் பணிக்கப்பட்டிருக்கின்றோமோ அதனை அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாம் செய்து வாழ விளைகின்ற பொழுது நாமும் அவருடைய சாட்சிகளாகின்றோம் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தகைய நல்ல பணியினை சமூகத்திலே வாழும் காலத்திலே சிறப்பாக செய்து ஆண்டுடைய மேலான ஆசீர் பெற்ற மக்களாக வாழ வரம் கேட்போம். நாளை இனிதாய் ஆக்குவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.